பெண்கள் பெரும்பாலும் தங்கள் முடி நீண்டு வளர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். முடி வளர்ச்சி நிற்பதற்கு பல காரணங்கள் உள்ளன. இதில் உணவு பழக்கம், ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, மாசுபாடு மற்றும் தவறான முடி தயாரிப்புகளின் பயன்பாடு போன்றவை அடங்கும். வீட்டில் இருக்கும் சில பொருட்களை வைத்தே சிறந்த பலன்களை உணர முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சில குறிப்புகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெந்தயம். வெந்தயம் மற்றும் எள் எண்ணெய் இரண்டும் முடிக்கு ஊட்டமளிக்கும். இதற்கு வெந்தயத்தை வறுத்து பொடி செய்து கொள்ளவும். உங்கள் தலைமுடியின் நீளத்திற்கு ஏற்ப ஒரு பாத்திரத்தில் வெந்தய பொடியை எடுத்து அதில் 1 டீஸ்பூன் எள் எண்ணெயை கலக்கவும். சிறிது நேரம் தலையில் வைத்து மசாஜ் செய்த பின்பு முடியை அரை மணி நேரம் விட்டு பின் தலையை அலசவும். வாரம் இருமுறை இதை செய்யலாம். கற்றாழை. கற்றாழை ஜெல் எல்லா வகையிலும் பயன்படுத்தப்படுகிறது. நல்ல முடி வளர்ச்சியை விரும்பினால் கற்றாழை ஜெல்லை வாரத்திற்கு 3 முறை தூங்குவதற்கு முன் தடவி காலையில் உங்கள் தலைமுடியை தண்ணீரில் அலசவும். அல்லது குளிப்பதற்கு 2 மணி நேரத்திற்கு முன் கற்றாழை ஜெல்லை உச்சந்தலையில் தடவலாம். நெல்லிக்காய் சாறு. வைட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காய் முடிக்கு பல வழிகளில் நன்மை தரும். நெல்லிக்காய் சாற்றை முடி மற்றும் உச்சந்தலையில் தடவி சிறிது நேரம் விட்டு 30 அல்லது 45 நிமிடங்களுக்கு பிறகு முடியை நீரில் கழுவவும். குறைந்தது 1 அல்லது 2 மாதங்களுக்கு இதை முயற்சிக்கவும். தேங்காய்பால். பெண்கள் பெரும்பாலும் தேங்காய்பாலை ஹேர் மாஸ்கிற்கு பயன்படுத்துவார்கள். அதற்கு பதில் தேங்காய்பாலில் ஆலிவ் எண்ணெயை கலந்து தலையை மசாஜ் செய்து முடி முழுவதும் தடவினால் முடி பட்டு போலவும் பளபளப்பாகவும் இருக்கும். வெங்காய சாறு. தலைமுடி விரைவாக வளர விரும்பினால் வெங்காய சாற்றை தடவலாம். இதில் உள்ள சல்ஃபர் முடிக்கு மிகவும் நல்லது. அதனுடன் கருஞ்சீரகம் எண்ணெயை கலந்து தடவவும். பின் தலையை அலசவும். முடி பளபளப்பாக இருக்கும்.